சாமானிய மக்கள் வங்கிகளில் கடன் பெறுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. குறைந்தபட்ச தொகையாக இருந்தாலும் பல ஆவணங்களை கேட்டு சரிபார்த்த பின்புதான் வங்கிகள் கடன் வழங்குகின்றனர். ஆனால் 1 லட்சம் ரூபாய் கடன் கேட்டால் பல ஆய்வுகளை நடத்தி கடன் வழங்கும் வங்கிகள் சில தொழிலதிபர்களுக்கும் மோசடி கும்பல்களுக்கும் சர்வசாதாரணமாக கோடிக்கணக்கில் கடனை கொடுத்து ஏமாறுவது எப்படி என்ற மில்லியன் டாலர் கேள்வி என்பது பொதுமக்களிடையே எப்போதும் இருந்து வருகிறது. அந்த வகையில் பெங்களூரை சேர்ந்த வயதான தம்பதியினர் 2 பேர் குடும்பமாக சேர்ந்து 22 வங்கிகளில் கடன் வாங்கி மோசடி செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் வசித்து வரும் நாகேஷ் பரத்வாஜுக்கு சுமா என்ற மனைவி உள்ளார். பெங்களூரில் உள்ள பொது கணக்காளர் அலுவலகத்தில் வேலை பார்த்த நாகேஷ் அங்கு பணத்தை கையாடல் செய்ததாக பணியிலிருந்து நீக்கப்பட்டார். கணவர் வேலை இழந்த நிலையில் சுமா உணவுப் பொருட்களை தயாரித்து விற்கும் தொழிற்சாலை ஒன்றை கடந்த 2016ஆம் ஆண்டு தொடங்கியுள்ளார். ஆனால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் தொழில் நஷ்டமடைந்துள்ளது. இதனால் தம்பதியர் கடன் பிரச்சனையில் சிக்கி தவித்துள்ளனர். மனைவி தொடங்கிய தொழில் நஷ்டமடைந்ததால் நாகேஷ் பரத்வாஜ் பொதுமக்களுக்கு வங்கிகளில் கடன் வாங்கி தரும் இடைத்தரகராக பகுதி நேர வேலை பார்க்க ஆரம்பித்துள்ளார். ஆனாலும் கடனை அடைக்க அவர்களுக்கு போதிய வருமானம் கிடைக்கவில்லை. இதனால் வங்கிகளில் கடன் வாங்கி மோசடி செய்ய திட்டமிட்டுள்ளனர் அந்த தம்பதியர். வங்கிகளில் எளிதில் கடன் வாங்கி வருவதில் பரத்வாஜ் வல்லவர் என்பதால் அதையே மூலதனமாக்கி மோசடியை அரங்கேற்றத் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக நுனிநாக்கில் இங்கிலீஷ் பேசியபடி டிப்டாப்பாக வங்கிக்கு செல்லும் அந்த தம்பதி போலி சொத்து ஆவணங்களை கொடுத்து கடன் வாங்கியுள்ளனர். தேசிய வங்கிகள், தனியார் வங்கி, கூட்டுறவு வங்கி, சர்வதேச வங்கி என்று எல்லா தரப்பு வங்கிகளிலும் போலி சொத்து ஆவணங்கள் வைத்து கோடிக்கணக்கில் அடுத்தடுத்து கடன் வாங்கி ஏமாற்றியுள்ளனர். அனைத்து வங்கிகளுக்கும் சந்தேகம் வராதபடி பணத்தை ஏமாற்றுவதற்கு ஒரு வங்கியில் வாங்கிய கடன் பணத்தை வைத்து மற்றொரு வங்கியில் EMI செலுத்தி வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பெகூர் வங்கி கிளையில் மாத தவணைகளையும் முறையாக செலுத்தாத காரணத்தினால் முதன்முறையாக வயதான தம்பதி சிக்கியுள்ளனர்.
அதில் ஆய்வு செய்தபோதுதான் போலி சொத்து ஆவணங்களை பயன்படுத்தி ஏமாற்றுவதை போலீசார் கண்டுபிடித்தனர். குறிப்பாக தொழிற்சாலை நடத்தி வந்த காரணத்தினால் பெரிய அளவிலான தொழில் கடன்களை வாங்குவதற்கு போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடி செய்துள்ளனர். தொழிற்சாலைகளுக்கு மெஷின்கள் வாங்க வேண்டும், தொழில் மேம்படுத்த வேண்டும் என்று பல்வேறு காரணங்களை கூறி முதலில் 1.3 கோடி ரூபாய் கடனை வாங்கி மோசடி செய்ய ஆரம்பித்துள்ளனர். அதன் பின் சந்தேகம் வராமல் அடுத்தடுத்து வங்கிகளை குறிவைத்து பலவிதமான முறையில் கடனை விண்ணப்பித்து பெற்றுள்ளனர். ஒரு கட்டத்தில் தங்களது பெயரில் மட்டும் அதிக கடன் வாங்க முடியாது என்பதால் தங்களது உறவினர்கள், நண்பர்கள் ஆகியோரையும் கூட்டு சேர்த்து அவர்களது பெயரிலும் கடன் பெற்று அந்த தொகையை திருப்பி செலுத்தாமல் ஏமாற்ற ஆரம்பித்ததாக வாக்குமூலம் அளித்துள்ளனர். அந்த வகையில் இதுவரை வயதான தம்பதி மற்றும் அவர்கள் குடும்பத்தினர் என ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பெங்களூருவில் 22 வங்கிகளில் 10 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்தது அம்பலமாகியுள்ளது. 8 வருடமாக வயதான தம்பதியினரையும் அவர்களது குடும்பத்தையும் போலீசார் கண்டுபிடிக்க முடியாத வகையில் தலைமறைவாக இருந்து வந்துள்ளனர். இந்நிலையில் போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நாகேஷ் பரத்வாஜ் மற்றும் அவரது மனைவி சுமாவை கைது செய்தனர். விசாரணையில் மூலம் மோசடியில் ஈடுபட்ட அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த சுமாவின் சகோதரி ஷோபா, ஷோபாவின் கணவர் சேஷகிரி, சுமாவின் தம்பி சதீஷ்குமார் மற்றும் வேதா, நெருங்கிய நண்பரான சதீஷ் ஆகிய 5 பேரையும் போலீசார் அடுத்தடுத்து கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 7 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்பட்டனர். ஆனால் இவர்கள் வங்கிகளிலிருந்து வாங்கிய கடன் தொகையை போலீசாரால் இதுவரை மீட்க முடியவில்லை. இந்த மோசடியில் வங்கி அதிகாரிகளுக்கும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.